பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உமான்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபது, இறை வார்த்தை இருபத்தி எட்டு. இவ்வாறே மானிட மகனும் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலின் தெய்வம் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் இன்னும் சிறிது நாட்களிலே இயேசுவினுடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதற்காக நம்மையே நாம் தயாரித்து கொண்டும் இருக்கின்றோம். பிரியமானவர்களே, நமது வாழ்க்கையில் நாம் அநேக தவறுகள் செய்திருக்கின்றோம். எனவே பரிசுத்தமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண வேண்டுமே என்றால், அந்த பாலன் இயேசுவை நீங்கள் தரிசிக்க வேண்டுமே என்றால் உங்களுடைய உள்ளத்தில் பரிசுத்தம் இருக்க வேண்டும். எனவேதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவத்தில் இருந்து மீட்பதற்காக இந்த உலகத்தில் பிறந்து வந்தார். பாருங்கள், உங்களையும் என்னையும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் உலகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் அவர் மீட்டு ரட்சிக்க வேண்டும் என்பதுதான் அவருக்கு ஒரே எண்ணமாக நோக்கமாக இருந்தது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரை வைத்து கொண்டு நாம் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். அநேக பேர் அவருடைய பெயரை தவறான வழியில் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி சந்திக்கக்கூடிய மக்களை நாம் ஆண்டவரிடம் ஒப்பு கொடுத்து அவர்களுக்காக ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நம்மால் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் செய்ய முடியும். யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுகிறார்களோ அவர்களை சந்திக்கும் பொழுது, அவர்களுடைய பாவங்களை நாம் பார்க்கும் பொழுது, அவர்களுக்காக ஆண்டவரை தேடி வந்து மன்னிப்பு கேட்டு நாம் ஜெபிப்பவர்களாய் இருந்தோமே என்றால் அந்த மீட்பு நமக்கும் கிடைக்கும். சில நேரங்களில் நமது வாழ்க்கையில் நாமும் தவறிவிடுவோம். எல்லா நாளும் ஒரே நாளாக இருப்பது இல்லை. இந்த நாளில் மகிழ்ச்சியாய் இருப்போம், அடுத்த நாளில் சில காரியங்களினால் நாம் கஷ்டப்படுவோம். வேதனைகளும் கஷ்டங்களும் வரும் பொழுது நாம் சோர்ந்து போய் விடுவோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இம்மானுவேலின் தெய்வம் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமது கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தாங்கிக் கொள்ள பலத்தை கொடுப்பார். ஒரு மனிதன் எப்பொழுது பாவம் செய்கிறான் என்று நாம் பார்த்தோமே என்றால், ஒன்று, அவனிடம் அதிக அளவுக்கு பணம் இருக்கும் பொழுது அந்த பணத்தை வைத்து அவன் தவறான பாதைகளில் கடந்து செல்வான். இரண்டாவதாக, அவனுக்குள் தற்பெருமை வரும் பொழுது கண்டிப்பாக அவன் தவறி விழுந்து பாவத்தில் அகப்பட்டு கொள்வான். எனவே முதலில் இந்த இரண்டு காரியங்களிலும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். தற்பெருமை கொண்ட அந்த வான தூதரை கூட அவர் ஆண்டவர் அவருக்கு முன்பாக வைக்கவில்லை. அவனுக்காக ஒரு இடத்தை தயார் செய்து அங்கு அனுப்பிவிட்டார். எனவே நம் நாம் அந்த இடத்திற்கு போகக்கூடாது என்பதற்காகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்தில் அனுப்பினார். எனவே தான் இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்காகத்தான் அவர் இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் கடவுள் நினைத்திருந்தார் என்றால் தன்னுடைய மகனை ஒரு அரச குடும்பத்தில் பிறக்க செய்திருந்திருக்கலாம். ஆனால் ஒரு ஏழையாக மாட்டு தொழுவத்தில் தான் அவர் பிறந்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கலாம். என்னுடைய பிள்ளைகளுக்கு துணிமணிகள் எடுக்க வேண்டுமே, பணம் கையில் இல்லையே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திரு திருமுகத்தை பார்க்க வேண்டுமே, பாலன் இயேசுவை தரிசித்து பாலன் இயேசுவினுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமே, நான் கோயிலுக்கு திருப்பலிக்கு போகக்கூடிய நேரத்திலே அநேக மக்களும் புது உடைகளை உடைத்து கொண்டு வருவார்களே என்கின்ற ஒரு ஏக்கமெல்லாம் இருக்கலாம். அன்பார்ந்தவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவரை ஒரு கந்தல் துணியில் அவர்கள் பொதிந்து மாட்டின் தீவன தொட்டில்தான் அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் கிடத்தினார்கள் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் நம்மை தயாரித்து கொண்டோமே என்றால், நம்மளுடைய உள்ளத்தை அலங்கரித்து கொண்டோமே என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்குள் கடந்து வருவார். வெளிப்பூர்வமான காரியங்களை அவர் பார்ப்பது இல்லை. அவர் நம்முடைய மனதை ஆய்ந்து அறிந்து பார்க்கின்றார். நமது உள்ளத்தை சோதித்து அறிகின்றார். என் பிள்ளை நேர்மையான வழியில் நடக்கிறானா, நேர்மையான வழியில் நடக்கிறாளா என்று ஒவ்வொரு நாளும் ஆய்ந்து அறிந்து பார்த்து அதன்படிதான் அவர் நமக்குள் கடந்து வருகின்றார். எனவே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிக்கன பிடித்து கொள்ளும் பொழுது நாம் மற்றவர்களுக்கும் உதவி செய்ய முடியும். எனவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தொண்டு ஆற்றுவதற்கு தான் அவர் வந்தார். அவர் பெரிய பெரிய பதவிகளை ஏறெடுப்பதற்காக அவர் இந்த உலகத்தில் வரவில்லை. அதை நாம் முக்கியமாக அறிந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தி எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையாகவே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். யார் உங்களுக்கு விடுதலை அளிக்க வேண்டும்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து.
அவர் மட்டும்தான் உங்களுக்கு விடுதலை தர முடியும். அவர் வழியாகத்தான் மோட்ச பாக்கியத்தை நாம் அடைய முடியும் என்பதில் தந்தை கடவுள் உறுதியாக இருந்தார். எனவேதான் அன்னை மரியாளையும் புனித சூசையப்பரையும் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு அவர் பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் கர்த்தரித்து அந்த மகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்கு கொடுத்தார். அவருடைய வேதனைகளையும் கஷ்டங்களையும் தாய் தகப்பனுடைய அலைச்சலையும் நாம் பார்க்கின்றோம் இறை வார்த்தையின் வழியாக. எனவே நம்மளுடைய வாழ்க்கையிலும் இந்த நாட்களிலே ஏதாவது விதத்தில் சோர்ந்து போய் வேதனையோடு இருக்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது கண்களை பதிய வையுங்கள். பாலன் இயேசுவை உற்று கவனியுங்கள். அவர் அறிவிலும் ஞானத்திலும் வளர்ந்ததைப் போல் நாமும் வளர்வோம், நம்முடைய பிள்ளைகளையும் வளர்ப்போம். ஒன்று யோவான் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர் மகனாகிய இயேசுவின் இரத்தம் எல்லா பாவத்திலிருந்தும் நம்மை தூய்மைப்படுத்தும் என்று. ஆம் அன்பார்ந்தவர்களே, தூய்மை இல்லாமல் எவன் ஒருவனும் கடவுளை காண முடியாது. எபேசியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்களுடைய குற்றங்களையும் பாவங்களையும் முன்னிட்டு நீங்கள் இறந்தவர்களாய் இருந்தீர்கள். இறந்த உடல் பேசுவது இல்லை. இடன் இறந்த உயிரை உடலை நம்மளுடைய வீட்டில் நாம் வைப்பது இல்லை. அதே போல்தான் நாம் இறந்தவர்களாய் இருந்தோம். ஆண்டவர் நமக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கின்றார். ஒருவேளை நீங்கள் பாவம் செய்து இதுவரை பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் இருக்கலாம். நான் உங்களிடம் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுமா? உங்களுடைய உள்ளத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்களையே நீங்கள் தயாரித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் தான் பொறுப்பாக இருப்பீர்கள். எனவே இந்த நேரத்திலே சிறிது நேரம் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே நீர் உமது வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து இருக்கின்றீர். மானிட மகன் தொண்டு ஆற்றுவதற்கு அல் தொண்டு புரி ஏற்பதற்கு அல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே வந்தார் என்று நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல் பலருடைய மீட்புக்கு ஈடாக தன் உயிரை கொடுப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் கடந்து வந்தார். அதையும் நாங்கள் அறிந்து இருக்கின்றோம். இந்த நாளிலே பொன்னான நேரத்திலே எங்களை முழுமையாய் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் பரிசுத்தம் அடைந்து ஒவ்வொரு நாளும் நீர் தரக்கூடிய மீட்பை பெற்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காண வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலும் கூட, இந்த நாட்களிலும் கூட நாங்கள் எங்களை ஆண்டவருடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக தயார் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நாட்களிலே இன்னும் அதிகமாய் கடவுளை தேடவும் ஆண்டவரோடு இருக்கவும் பலத்தையும் வல்லமையும் எங்களுக்கு தருவீராக. எல்லோரையும் ஆசீர்வதியும், எல்லோருடைய பாவங்களையும் மன்னித்தருள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னிமரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, பாவத்தில் இருந்து நம்மை மீட்டு ரட்சிப்பதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். பாவம் செய்யாதபடி நல்லதொரு பிள்ளைகளாய் வாழ்ந்து ஆண்டவருடைய பெயரை மகிமைப்படுத்துவோம். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.